அந்த நடிகை நடிக்க வந்த கதையே ஒரு பரிதாப கதை. அவர் அம்மா ஒரு பணப்பேய். அந்த நடிகையை ஒரு பணம் சம்பாதிக்கும் மிஷினாகத்தான் பயன்படுத்தினார்கள். பகலில் ஷூட்டிங், இரவெல்லாம் அந்த மேட்டர். அவரால் அங்காடிக்கு கூட தனியாக போக முடியாது, அவ்வளவு கெடுபிடிகள். எந்த நடிகரும் காதல் என்ற பெயரில் அணுகவே முடியாது, காலி பண்ணி விடுவார்கள். இதில் ஒரு இயக்குனரும் அந்த அம்மாவுடன் இணைந்து அந்த நடிகைக்கு டார்ச்சர் கொடுத்திருந்தார். ஒரு வழியாக அந்த அம்மாவை பிரிந்து மீண்டும் இரவு பகலாக அனைத்தும் இழந்து சம்பாதித்தார். சம்பாதித்த பணத்தை எல்லாம் மவுலிவாக்கம் கட்டிடத்தில் 3 பிளாட் வாங்கினார். ஒன்று ஏற்கனவே இடிந்து விழுந்து தரைமட்டமானது. அப்படியே நொறுங்கி உட்கார்ந்து விட்டார். நேற்று இன்னொரு பில்டிங்கும் வெடி வைத்து தகர்க்கப்பட்டது. அந்த நடிகை டிவியில் அந்த காட்சியை பார்த்து கதறி அழுதாராம். எப்படியெல்லாம் சம்பாதித்த பணம், எத்தனை இரவுகள், எத்தனை மிருகங்கள், எத்தனையோ அருவருப்புகள். குலுங்கி அழ தோழி ஒருவர் நீண்ட நேரம் ஆறுதல் சொல்லியும் அந்த நடிகை சாந்தம் அடையவே இல்லையாம். கோர்ட்டில் கேஸ் நடக்கிறது. பணம் வரும், ஆனா வராது. இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவோம்.